சை, காலையிலேருந்து ஒரு பேண்ட்டு கூட சேல் ஆகலே. என்ன பண்ணுதுன்னே ஒன்றும் தெரில. இதை வித்தாதான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கூட காசு. ஐயோ பாவம், பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்கே. அடே தம்பி, இங்க வா. சாரே வாங்கிக்கிறீங்களா சாரே? ஒரு பேண்ட்டு முந்நூறுரூபா தான். ஆ, ஃபேண்டெல்லாம் ஒன்று வேணாப்பா. பையோ. டே தம்பி, டேய், நான் உனக்கு அந்த பேண்ட்டை விற்று தரேன்டா. சாரே, டாமி பிராண்ட் ஜீன்ஸ் சாரே, ஒரு பேண்ட்டு நானூறுபா தான். ஒரு பேண்ட் வாங்கிக்கோ சாரே, பேண்ட் எல்லாம் தரமாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாப்பா, போ.
சரிங்க சாரே. தம்பி, ஒரு நிமிஷம் இல்லை. அது டாமி ஜீன்ஸாப்பா? ஆமாம் சாரே. ஐயோயோ, அந்த பேண்ட்டோட வர எட்நூறுபா ஆச்சாப்பா. நீ ஹோல்சேலில் இரநூறுவா கொடுக்குறேன்றியே. இந்த நேரம் பார்த்து கையில் வேறு காசு இல்லையே. சில நாய்க்கு எனக்கு கரெக்டாக சம்பளம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே.
டேய் தம்பி, ஒரு பேண்ட் நானூறுரூவா தானே சொன்னேன், ரெண்டு பேண்டாக கொடுத்துரு.
இந்தா சாரே.
இந்தாப்பா.
வரேன் சாரே. அண்ணா, அர்ஜென்ட்டாக எனக்கு ஒன்றுக்கு வருது, நான் போயிட்டு வந்துடுறேன். வந்துட்டேன்டா பையா. எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்து ஐம்பது ரூபா கமிஷன் தர சொல்லி ஏடு ஏடு. ஆ சரி வரேன். அண்ணே, தரமான பேண்ட்டுண்ணே, சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
யாருக்கு? உங்கள் தம்பிக்கு வாங்குனீங்களா?
என் தம்பிக்கெலாம் இல்லைடா, உனக்கு தான்.
ஆ.
நீ தானேப்பா உன் சம்பள காசை கொடுத்தா வாங்கிப்பேன்னு சொன்னேன், அதான் உன் சம்பள காசுலயே வாங்கிட்டேன். வீட்டுக்கு போகும்போது எடுத்துன்னு போயிடு.